உங்க வாயில என்ன புண்ணு இருந்ததா, புற்று இருந்ததா? கள்ளச்சாராய சாவுல உங்க கருத்து என்ன? மயிலாடுதுறையில ரெண்டு பேர் சாராயம் காய்ச்சி நான் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகள் தடுத்ததுல வெட்டி கொன்னுட்டானே, அதுல என்ன உங்க கருத்து? இதே மாதர் சங்கம் பிப்ரவரி இந்த இருபத்தி எட்டுல தொடர்ச்சியா நடக்கிற இருபத்தாறு இடங்கள்ல பாலியல் கொடுமை நடந்திருக்கு. அதை எதிர்த்து போராட வந்த மாதர் சங்கத்தின் முன் எச்சரிக்கை நடவடிக்கை கைது செஞ்சு வச்சதுல உங்க கருத்து என்ன? எதுவுமே இல்லை. தேசிய இனங்களின் உரிமைக்கு நிக்காதவன் கம்யூனிஸ்டே இல்ல. இதுக்கு வாய் திறந்து கருத்து பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க. கேவலம் நாலு மூணு சீட்டுக்கு போய் நின்னுகிட்ட அத்தனை அநீதி அக்கிரமத்தையும் சகித்துக்கிட்டு அதை எதிர்க்கிற கட்சியோட கூட்டணி, அதை ஆதரிக்கிற வச்சு கூட்டணி. இந்த திராவிட பன்னிகளை வேட்டையாடி ஒழிக்க வந்த புலி நான். குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்காத. நீ ஒட்டுண்ணி ரத்தம் குடிச்சா தனியா போய் நின்றணும், கருத்து சொல்லிக்கிட்டு கூடாது. நிலத்தின் வளத்தை களவு கொடுத்துட்டு கம்யூனிஸ்டுங்க மரியாதை வச்சிருந்த புரட்சிங்கிற வார்த்தையை, போராட்டங்கிற வார்த்தையை கத்து கொடுத்தவங்கிறதுனால ஒரு மதிப்பு. அது சும்மா தேவையில்லாம இதுக்கெல்லாம் ஒரு கருத்து. நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னு கேளு, நான் தான் உண்மையிலே.